ஆனால் ஹரிஷ், நீங்கள் வந்தால் ஜீவாவை காப்பாற்றிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன்.
திவ்யா தேம்பிக் கொண்டே விஷயத்தை சொல்ல சந்தனா ஆறுதலாக அவளுடைய முதுகில் தட்டி கொடுத்தாள். ஜீவா காணாமல் போன விஷயத்தை அறிந்த ஹரிஷ் அதிர்ச்சியில் ஒரு நிமிடம் போனை நழுவ விட்டான். பின்பு ஒருவாறு தன்னை நிதானப்படுத்தி கொண்டவன், அந்த லேடி யாருன்னு உனக்கு தெரியுமா என திவ்யாவிடம் கேட்க,
எனக்கு தெரியாது ஹரிஷ், ப்ளீஸ் எப்படியாவது ஜீவாவை காப்பாற்றுங்க. அவருக்கு ஏற்கனவே ரொம்ப அடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலி மெம்பர்ஸில் சில பேரையும் அவங்க கடத்திட்டு போயிருக்காங்க. தாத்தாவுக்கு வேற உடம்பு சரியில்லை. ஆனால் எனக்கு வீட்டுக்கு போகவும் பயமாக இருக்கு. போலீஸ் கிட்ட போகலான்னு பார்த்தா ஜீவாவையும் மற்றவங்களையும் அவங்க ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறதுன்னு ரொம்ப கவலையாக இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணட்டும்?
திவ்யா தாங்க முடியாமல் மீண்டும் அழ ஆரம்பித்தாள். திவ்யா ப்ளீஸ் அழாத, நான் கண்டிப்பாக ஜீவாவையும் மற்றவங்களையும் காப்பாற்றுவேன் என அவளை ஆறுதல் படுத்திய ஹரிஷ், நான் இப்போ சென்னையில் இல்லை, நீ எவ்வளோ நாள் வேணாலும் தியான மீடியாவில் பாதுகாப்பாக தங்கிக்கலாம். இப்போ இந்த விஷயத்தை என்கிட்ட விட்டுரு. இப்போ சந்தனா இல்லைனா நிகிதா கிட்ட ஃபோன் கொடு திவ்யா என்றான். திவ்யா சந்தனாவிடம் ஃபோனை தர,
ஹரி நீ எங்கே இருக்க? நேத்துல இருந்து இங்கே யார் ஃபோனுன்னு எடுக்கவே இல்லை. ஜீவாவையும் காணும். இங்கே திவ்யா வேற அழுதுட்டே இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. அப்படி எங்கே தான் போன?
எடுத்தவுடன் அவள் படபடவென பொரிய, பேபி ரிலாக்ஸ், நான் தான் சொன்னேன்ல பிஸ்னஸ் விஷயமா வெளியூர் போகிறேன்னு, இங்கே ஏதோ நெட்வொர்க் ப்ராப்ளம், அதான் ஃபோன் ஒர்க் ஆகலை. சரி நீ திவ்யாவை பத்திரமா பார்த்துக்கோ, அவள் ஏதாவது முட்டாள்தனமாக முடிவு எடுத்துகிட்டு போகிறா. அப்புறம் நீயும் ரொம்ப ஜாக்கிரதையா இரு, தனியாக வீட்டில் இருக்க வேண்டாம், நீயும் நம்ம கம்பெனிலேயே தங்கிக்கோ, அதுதான் சேஃப்டி என்று அவளை அமைதிப்படுத்தியபடி கூறினான் ஹரிஷ். இந்த கொஞ்ச மாதங்களாக இது போன்ற விஷயங்களுக்கு பழகிவிட்டதால் சந்தனா அவன் சொன்னதை உடனே புரிந்து கொண்டாள்.
அதெல்லாம் ஓகே ஹரி, அந்த லேடி யாரு? அவங்க எதுக்காக ஜீவாவை அட்டாக் பண்ணாங்க? திவ்யா சொல்றத பார்த்தா அவங்க உன்னை தேடி தான் வந்திருப்பாங்க போல. அப்படின்னா நீங்க வந்து உடனே அவங்க உன்னை ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது
என சந்தனா கவலையுடன் கேட்க, அது என்னன்னு நான் பார்த்துக்கிறேன் பேபி, ப்ளீஸ் நீ ஒன்றும் வரி பண்ணிக்காத, நான் கண்டிப்பாக ஜீவாவை மீட்டு தருவேன் என ஆறுதல் சொல்லிய ஹரிஷ் திவ்யாவை பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லி மீண்டும் ஒரு முறை சந்தனாவிற்கு ஞாபகப்படுத்தினான். பின்பு ஃபோனை கட் செய்தவன் நேராக பிரசன்னாவுக்கு அழைத்து தியானா மீடியாவிற்கான செக்யூரிட்டியை அதிகப்படுத்த சொன்னான். திவ்யாவும் சந்தனாவும் கம்பெனியில் தான் இருக்காங்க பிரசன்னா, ஸோ நீங்கள் கொஞ்சம் அவங்கள ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க என ஹரிஷ் சொல்ல பிரசன்னா தான் பார்த்து கொள்வதாக வாக்குறுதி அளித்தான். பேசி முடித்த பிறகு ஹரிஷால் நிதானமாக இருக்கவே முடியவில்லை. தன்னை சுற்றியிருப்பவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆபத்து ஏற்படுவதை நினைத்து அவனுக்கு கோபமாக வந்தது. சண்டை பயிற்சியில் இப்போது ஜீவாவின் நிலை முன்னேறி இருப்பதை ஹரிஷ் நன்றாக அறிவான். அப்படின்னா அவனையே தோக்கடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற பொண்ணு யாரா இருக்கும்? யோசித்த ஹரிஷுக்கு இரண்டு பெண்களின் முகம்தான் உடனடியாக நினைவுக்கு வந்தது. அவன் வேகமாக தன் போனை எடுத்து ஸ்ரீதருக்கு அழைத்தான். ஸ்ரீதர், நேற்று சென்னையில் இருக்கிற பிஸ்னஸ்மேன் ஜீவன் பிரபாகரனோட வீட்டில் என்ன நடந்துச்சு, யார் வந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் என் டேபிளுக்கு வந்தாகணும் என்பதற்கு மேல் ஹரிஷ் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அடுத்த 10 நிமிடங்கள் தன் ஃபோனோடு போராடிய ஸ்ரீதர் நேராக ஹரிஷின் ரூமுக்கு ஓடி வந்தான். மாஸ்டர், நீங்கள் சொன்ன ஜீவன் பிரபாகரன் குடும்பத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாச்சு. நேற்று யூனியன் அமைப்போட தலைவர் ரேணுபிரியா அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஜீவா சாரோட ஒய்ஃப் திவ்யா மட்டும்தான் அங்கிருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலி சேர்ந்த கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே அவங்க கடத்திட்டு போயிருக்காங்க என்று அவன் சொல்ல, அவங்கள எங்கே கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு தெரியுமா என்றான் ஹரிஷ். அது சரியா தெரியல மாஸ்டர், பட் யூனியனோட சீக்ரெட் பிளேஸில் தான் அவங்கள வச்சிருக்காங்க என்று ஸ்ரீதர் தயங்க ஹரிஷ் புருவத்தை சுருக்கியபடி அவனை பார்த்தான். அந்த சீக்ரெட் பிளேஸ் வேற எதுவும் இல்லை, ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு சொந்தமாக சென்னையில் இருக்கிற பங்களாவில் தான் வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ரேணுபிரியா கொஞ்ச நாளாக நியூயார்க்கில் இருக்கிற ராஜேஸ்வரன் பேலஸில் தங்கி அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ராஜேஸ்வரன் சாரோட பையன் ஆனந்த் அவங்களுக்காக தனியாக ஒரு வீடே கட்டி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சென்னையில் யூனியனுக்கு சொந்தமான இடத்துல வச்சுருந்தா நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு யோசிச்சு யாருக்கும் சந்தேகம் வராமல் ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கு சொந்தமான பங்களாலேயே தங்க வச்சுருக்காங்க. ஸ்ரீதர் மேலும் விளக்க ஹரிஷின் கைமுஷ்டி கோபத்தில் இறுகியது. எதற்காக யூனியன் அமைப்பு மீண்டும் மீண்டும் தன் வழிக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான காரணமும் அவனுக்கு புரிந்தது. முதலில் தன் தாத்தா ராஜேஸ்வரனால் தான் இது நடக்கிறது என்று ஹரிஷ் நினைத்திருந்தான். ஆனால் இப்போது ஸ்ரீதர் சொன்ன பிறகுதான் தனது மொத்த குடும்பமும் யூனியன் அமைப்புடன் ஒரு சீக்ரெட் பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கியிருப்பது ஹரிஷுக்கு விளங்கியது. இதை பற்றி யோசித்த ஹரிஷ் உடனே ஏதாவது செய்து ஜீவாவை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தை உணர்ந்தான். மாஸ்டர், இப்போ நாம் என்ன பண்ணலாம்? ஸ்ரீதர் கேட்க, வேற என்ன பண்ணுறது, உடனே சென்னைக்கு கிளம்ப வேண்டியதான். அப்படியே ரேடியன்ஸில் இருக்கிற நம்ம ஆளுங்களையும் கூப்பிட்டுக்கலாம். எப்படியாவது ஜீவாவுக்கு எதுவும் ஆகாமல் காப்பாற்றணும். அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு, யூனியனில் இருக்கிற ஒருத்தரையும் நான் உயிரோட விட மாட்டேன். ஹரிஷ் கண்கள் சிவக்க கத்தினான். இதுவரை அவனை அவ்வளவு கோபமாக பார்த்திருக்காத ஸ்ரீதரே ஒரு நிமிடம் அரண்டு போய்விட்டான். மாஸ்டர், நான் கேட்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ரேடியன்ஸுக்கும் ஜீவன் பிரபாகரனுக்கும் என்ன சம்மந்தம்? சென்னையில் இருக்கிற ஒரு செல்வாக்கான பிஸ்னஸ் ஃபேமிலி, அவ்வளோதானே? அவங்களுக்காக நாம் யூனியனை பகச்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாமல் என்னதான் இருந்தாலும் ராஜேஸ்வரன் ஃபேமிலி ரொம்ப பெரிய இடம் இல்லையா என ஸ்ரீதர் தயக்கத்துடன் கேட்டான். மிரியட்ஸையும் ரேடியன்ஸையும் தாண்டி ஹரிஷின் தனிப்பட்ட தொடர்புகள் பற்றி ஸ்ரீதருக்கு அவ்வளவாக தெரியாது. அதிலும் ஜீவாவிற்கும் ஹரிஷுக்கும் இடையில் இருக்கும் நட்பை பற்றி அவன் அறிந்து கொள்ளும் சந்தர்ப்பம் இதுவரை ஏற்படாததால் இப்படி கேட்டான். அவன் சொன்னதை கேட்டு கண்கள் சிவக்க நிமிர்ந்த ஹரிஷ், நான் இவ்வளோ உணர்ச்சி வசப்படுறதுலேருந்தே ஜீவா எனக்கு எவ்வளோ முக்கியம்னு உனக்கு புரியலையா ஸ்ரீதர்? அவன் என்னோட உயிர் நண்பன். இதை சும்மா வார்த்தைக்காக சொல்லலை. எனக்காக எத்தனையோ தடவை உயிரை கொடுக்க துணிஞ்ச நண்பன். இப்போ கூட எனக்காக தான் ஆபத்தில் மாட்டியிருக்கான். அந்த சுச்சுவேஷனில் கூட என் உயிரை காப்பாற்றுறதுக்காக என்னை சென்னை பக்கம் வரக்கூடாதுன்னு அவன் ஒய்ஃப் கிட்ட என்னை வார்ன் பண்ண சொல்லியிருக்கான். இதுக்கு மேலே ஜீவா யார் என்னங்கிறத பற்றி நான் உனக்கு விளக்கம் சொல்லணுமா ஸ்ரீதர்? கூர்மையான பார்வையுடன் ஹரிஷ் கேட்க, எனக்கு புரியுது மாஸ்டர், தயவு செஞ்சு என்னோட முட்டாள்தனமான கேள்விக்காக மன்னிச்சிருங்க என்று அவசரமாக கூறினான் ஸ்ரீதர். ஹரிஷ் உடனடியாக சென்னை கிளம்ப தயாரானான். அப்போதுதான் சடனாக அவன் மனதில் வேறு சில எண்ணங்கள் தோன்றியது. ஜீவா, தைரியமாரு, நான் கூடிய சீக்கிரம் உன்னை காப்பாற்றுவேன். உன்னை கடத்திட்டு போன அந்த யூனியனையும் ஒரு நாள் மொத்தமாக அழிப்பேன் என தனக்குள் சபதம் எடுத்துக்கொண்ட ஹரிஷ் கண்களை மூடி தனது திட்டங்களை பற்றி நிதானமாக யோசித்தான். முன்பு போல எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதையும் அவனால் செய்ய முடியாது. அவன் ரேடியன்ஸை ஆரம்பித்ததற்கு பின்னால் பல்வேறு திட்டங்கள் இருந்தது. தேவையான பொருளாதார வசதிகளை சேர்ப்பதுடன் நல்ல சக்திகளையெல்லாம் தனக்கு பக்கத்தில் ஒன்று சேர்த்து வைத்துக் கொண்டால்தான் தீய சக்திகளுக்கு எதிராக போராடி தன்னை சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் நல்லபடியாக உயிர் வாழ்வதை அவனால் உறுதிப்படுத்த முடியும். அதோடு இந்த உலகத்தின் நீதியை நிலைநாட்டுவதற்கான பாதையை தேர்ந்தெடுத்த பிறகு ஹரிஷ் ஏற்கனவே அந்த பயணத்தில் பாதி தூரம் கடந்து விட்டான். இனி அதிலிருந்து பின்வாங்க முடியாது. ஏனென்றால் அவன் இப்போது இந்த இலக்கும் இல்லாத சாதாரண ஒருவன் கிடையாது. அவனது பெற்றோர் சந்தனா மற்றும் ஜீவா தவிர தியானா மீடியா, தீபக், விக்டர் போன்ற அவனது நெருங்கிய நண்பர்கள் இப்போது அவனது நிழலாக இருக்கும் 6 பேர், அதோடு ரேடியன்ஸின் மெம்பர்கள் என ஹரிஷுக்கு முக்கியமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவனை மறுபேச்சின்றி நம்பும் அவர்களையெல்லாம் நல்லபடியாக பாதுகாக்க வேண்டிய கடமை அவனுக்கு இருக்கிறது. இந்த கடமையை சரியாக நிறைவேற்ற வேண்டுமென்றால் அவன் செஸ் போர்டில் இருக்கும் சாதாரண காயினாக இருக்க முடியாது. அதற்கு பதிலாக எப்போதும் அவன் 10 அடிகள் முன்னேறி தன் எதிரிகளை மிஞ்சும் வீரனாக இருக்க வேண்டும். தன் ஆட்டத்தின் ஒவ்வொரு அசைவையும் அவன் விரல் நுனியில் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். அதனால் தீவிரமாக யோசித்து கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்தான் ஹரிஷ். அதே நேரத்தில் சென்னையில் இருந்த ராஜேஸ்வரன் குடும்பத்திற்கு சொந்தமான பங்களாவில் ஜீவாவின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இரும்பு சங்கிலியால் கட்டி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஹரிஷின் மீது ரேணுபிரியாவுக்கு இருந்த கட்டுக்கடங்காத கோபம் அவளை மொத்தமாக நிதானம் இழக்கச் செய்திருந்ததுடன் நீதி நேர்மை எல்லாவற்றையும் மறக்க வைத்திருந்தது. அதனால் ஹரிஷ் எங்கே என கேட்டு ஜீவாவை துன்புறுத்திய அவள் அவனை மிரட்டுவதற்காக அவனுடைய குடும்பத்தையும் தன் ஆட்களை விட்டு அடித்தாள். அப்போது அந்த வீட்டுக்குள் நுழைந்த கயல்விழி அவர்கள் இருந்த நிலையை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். ஹரிஷுடனான சண்டைக்கு பிறகு நியூயார்க்கில் சில நாள் இருந்தவள் இப்போது மீண்டும் சென்னையில் வந்து தன் வேலையை தொடர ஆரம்பித்திருந்தாள். திடீரென அவளை அழைத்த ரேணுபிரியா இந்த அட்ரஸுக்கு வர சொல்ல அவளும் காரணம் புரியாமலேயே அங்கு வந்தாள். உள்ளே வந்தவள் ஜீவாவின் நிலையை பார்த்து கலங்கி போனாள். மேம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எதுக்காக ஜீவாவை இப்படி கட்டி வச்சிருக்கீங்க? அவள் பதட்டத்துடன் கேட்க, உன்னோட மென்டாரையே கேள்வி கேட்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா கயல் என்றாள் ரேணுபிரியா. அச்சோ, அப்படி இல்லை மேம் என என்ன சொல்வதென்று தெரியாமல் கயல்விழி இழுக்க, நான் உன்னை வர சொன்னதே இவனை விசாரிக்கதான். அவனை நீ அடிக்கிற அடியில் ஹரிஷ் எங்கே இருக்கான் அப்படிங்கிற உண்மையை அவன் சொல்லிடணும் என்று ரேணுபிரியா உத்தரவிட்டாள். மேம், என்ன சொல்றீங்க, நானா? கயல்விழி நம்ப முடியாத திகைப்புடன் கேட்க, ஆமா நீதான். இப்போ நீதானே இங்கே எனக்கு அடுத்து இருக்கிற சீனியர் மெம்பர். அப்போ உன்னை பார்த்து தான் மற்ற ஜூனியர்ஸ் கற்றுக்கணும். இப்படி நீ ரொம்ப சாஃப்டான ஆளாக இருந்தால் எப்படி ஃப்யூச்சரில் இந்த யூனியன் அமைப்போட தலைவியாக பொறுப்பேற்று உன்னோட கடமையை நீ சரியாக செய்ய முடியும்? உனக்கு உண்மையிலேயே அந்த பொறுப்பு மேலே ஆசை இருந்தா நான் சொன்னதை செய், ரேணுபிரியா கடுமையான குரலில் கூறினாள். யாமினி மற்றும் கயல்விழி இரண்டு பேரையும் தான் அவள் யூனியனின் எதிர்காலமாக கருதினாள். யாமினியை பொறுத்தவரை அவள் ரேணுகா சொல்வதை மறுபேச்சின்றி செய்வாள். ஆனால் கயல்விழியோ அவள் தனக்கென சில கொள்கைகளை கடைபிடித்தாள். அதனால் இதுபோல டெஸ்ட் வைத்து கயல்விழியை தன் வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்வது ரேணுபிரியாவின் வழக்கமாக இருந்தது.
ஜீவாவை எப்படி அடிப்பது என கயல்விழி முகம் கலங்கி போய் நிற்க, அதற்குள் யூனியனைச் சேர்ந்த ஒரு மெம்பர் அவள் கையில் சாட்டையை திணித்துவிட்டு சென்றார்கள். அதை எடுத்துக்கொண்டு மெதுவாக ஜீவாவிடம் சென்றாள் அவள். ஏற்கனவே அவன் உடல் முழுவதும் இரத்த காயங்களாக இருக்க கயல்விழிக்கு இப்போது என்ன செய்வதென்றே தெரியவில்லை. யூனியன் அமைப்பின் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பது அவளுடைய வாழ்நாள் கனவு. அதற்காக உடல் அளவில் எவ்வளவு கஷ்டப்படவும் அவள் தயாராக இருந்தாள். ஆனால் ரேணுபிரியா வைக்கும் பரீட்சைகள் அனைத்தும் அவளுடைய மனதை காயப்படுத்துவதாகத்தான் இருந்தது. போன முறை ஹரிஷை அடித்த குற்ற உணர்ச்சியில் இருந்தே இன்னும் அவள் மீளவில்லை. அப்படி இருக்கும்போது இப்போது என்ன முடிவெடுக்கப் போகிறாள் அவள்? இரத்த காயங்களுடன் இருந்த ஜீவா அவளை நிமிர்ந்து பார்க்க அந்த பார்வை கயல்விழியின் உள்ளத்தை கூறு போட்டது. ஜீவா, என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமானவங்க. ப்ளீஸ் அந்த பழக்கத்துக்காகவாவது ஹரிஷ் எங்கே இருக்கான்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நாங்கள் யாரும் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டோம். கயல்விழி கெஞ்சும் குரலில் கேட்க ஜீவா அவளை கூர்மையாக பார்த்தான். கயல், நீ ஏன் இப்படி பண்ற? ஹரிஷ் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கான், எத்தனை தடவை உன் உயிரை காப்பாற்றியிருக்கான், இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா என கோபமாக கேட்ட ஜீவாவின் கண்கள் 2 நாட்களாக தூங்காமல் சிவந்து போய் கிடந்தது. கயல்விழி பதில் பேச முடியாமல் தலை குனிந்து நிற்க, உன்ன மாதிரி ஒரு நன்றி கெட்டவ ஹரிஷுக்கு ஃப்ரெண்டாக இருந்ததை நினச்சி நான் வெக்கப்படுறேன். உனக்கு கொஞ்சம் கூட அதை பற்றின கூச்சமே இல்லையா? ஜீவா வார்த்தைகளை சாட்டையாக சொடுக்க கயல்விழியின் கண்கள் கலங்கியது. ஆனால் அதை கூட அவள் வெளியே காட்டிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ரேணுபிரியாவின் பார்வை அவளது முதுகை ஊசியாய் துளைத்து கொண்டிருந்தது. அவள் எதுவும் பேசாமல் மௌனமாக இருக்க, இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டுறதுக்காக உருவானதா சொல்லிக்கிற யூனியன் அமைப்பு இந்த மாதிரி அப்பாவிகளை பிடிச்சிட்டு வந்து சித்திரவதை செய்யறதை நினைச்சா உண்மையிலேயே எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்போ உன்னை கொஞ்சம் நல்ல பொண்ணுன்னு நினச்சேன். உனக்கு அந்த போஸ் பொருத்தம் இல்லாதவன்னு கவலைப்பட்டேன். ஆனால் இப்போதான் நான் நினச்சது தப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் ஜாடிக்கேற்ற மூடிதான் அப்படிங்கிறத புரிஞ்சிட்டேன். ஜீவா முகத்தை சுளித்தபடி சொன்னான். அவனது முகத்தில் தெரிந்த அருவருப்பை பார்த்த கயல்விழிக்கு குற்ற உணர்ச்சி தோன்ற அதுவே கொஞ்ச நேரத்தில் கோபமாக மாறியது. ஆத்திரமடைந்த அவள் தன் கையில் இருந்த நீண்ட சாட்டையால் ஜீவாவின் முதுகில் ஓங்கி பலமாக அடித்தாள். ஏற்கனவே ஜீவாவின் முதுகில் இருந்த காயம் இதனால் அப்படியே வெடித்து கொள்ள அவன் முதுகில் இருந்து ரத்தம் வழிந்தது. அது மட்டுமில்லாமல் கயல்விழியின் கையில் இருந்த சாட்டை மிளகாய் பொடியில் ஊற வைக்கப்பட்டது. அது ரேணுபிரியாவின் ஏற்பாடு என்பதால் அதை பற்றி கயல்விழிக்கு தெரியாது. அந்த சாட்டை ஜீவாவின் முதுகில் பட்டவுடன் பயங்கரமான எரிச்சல் ஏற்பட பல்லை கடித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான் ஜீவா. அந்த ஹரிஷ் எங்க இருக்கான்னு சொல்ல போறீங்களா இல்லையா என கேட்டபடி கயல்விழி மீண்டும் மீண்டும் அவனை அடிக்க ஜீவா தாங்க முடியாத வலியை அனுபவித்தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உடல் பலவீனம் அடைய ஆரம்பித்தது. கயல், இன்னைக்கு நீ உன் சாட்டையால் அடிக்கிற அடியில நான் இறந்து போயிடணும். அப்பதான் உண்மையிலேயே யூனியன் எவ்வளோ மோசமான அமைப்புன்னு மற்றவங்களுக்கு புரியும் சொன்னபடி ஜீவா கஷ்டப்பட்டு சிரிக்க, நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க ஜீவா?
உங்களுக்கு வாழ விருப்பமே இல்லையா என்று கேட்டாள் கயல். என்னதான் மனதை கல்லாக்கி கொண்டாலும் ஜீவாவை அடிக்கும்போது அவளுக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. அதுக்காக நான் அவ்வளோ சீக்கிரம்லாம் சாக மாட்டேன். அப்படியே நான் செத்தாலும் ஹரிஷ் உங்களை சும்மா விட மாட்டான். அதுக்கப்புறம் யூனியன்கிற ஒரு அமைப்பே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஜீவா தைரியமாக பேசினான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.